ரபி உள்ள மாசத்துல மோலு ஓதுனாங்களா இல்ல கத்தம் ஓதுனாங்களா இல்ல குரான் சனியில விட்டுருவோம் நீ அது வேணாண்டிய மதுகம் தானே வேணும் உனக்கு உனக்கு குரான் வேணா அதிசம் வேணா விட்டுருப்பா உனக்கு என்ன வேணுங்கிற மதுகபு வேணுங்கிற அதுலயா நீ உண்மையா இருக்கணுமா இல்லையா மதுகபு வேணுமா அப்புறம் வேணாங்குமா ஏன்டா கத்தம் ஓதுற சாமி மதுபுல கத்தம் இருக்குதா கனை மதுபுல கத்தம் இருக்குதா ஏலம்பாத்தியா பாத்தியா இருக்குதா புரியாம்பாத்தியா இருக்குதா வருஷ பாத்தியா இருக்குதா ஒண்ணும் கிடையாது சலாத்து நாரியா இருக்குதா அள்ளி பயணமா வந்துருக்கீங்களா கல்யாணத்துல அது இருக்குதா தாலி கட்டுறது இருக்குதா மூலம் கட்டுறது இருக்குதா நல்ல நாள் கெட்ட நாள் பாக்குறது இருக்குதா தாயத்து இருக்குதா தகடு இருக்குதா மதுகுபடி இல்லை இதெல்லாம் குரான் அதி சிறை சொல்ல வரல இப்ப நீனா தான் மதுரை பின்பற்ற இந்த அஜத்து சிறை எல்லாம் மதுரை உள்ளதா அதையும் நான் கேட்கிறேன் நீ ஓதுரை கூட்டுதுவா இருக்கலாம் முதல்ல குரான்லையும் கூட்டுதுவா இல்ல ஹதீஸ்லையும் இல்லை நீ சொல்ற மது கிடையாது மதுகபை பின்பற்றாத மதுகபுவாதிகள் என்று சொல்லியே நாங்க ஒரு மூணு சீடி போட்டுக்கிறோம் மதுகபு என்ன சொல்றது இவங்க மதுகபுளை எப்படி ஏமாத்துறாங்கன்றதுக்காக வேண்டிய தனியா மதுகபை பின்பற்றாத மதுகபுவாதிகள் பாகம் பக்கத்தை எல்லாம் சொல்லி இது உன் மதுகபு நீ அதை மீற உன் மதுகபு நீ இதை மீற இந்த சாவி மதுகபு நீ அதுக்கு எதிராக இருக்கிற என்று சான்றுகளோட மூணு சீடி போட்டுக்கோ பாத்துக்கிறேங்க அப்ப மதுகபுங்கிறியப்பா

மதுகபுல எந்த மதுகபுல ஒரு மனுஷனுடைய காலை கழுவச்சல் இருக்கிறது எந்த மதுகப்பு கித்தாப்புல ஒரு மனுஷனுடைய காலில் போய் நெத்தி வைக்க சொல்லி இருக்கிறது எந்த மதுகப்புல ஒரு மனுஷன் போய் ஆசி வாங்க சொல்லி இருக்கிறது எந்த மதுகப்புல ஒருத்தர் கொடுக்கிற ஒரு ரூபா காசை ஒரு ரூபா கொடுப்பார் யாரு உருவா ரூபா காய் மாத்தி தோணு சும்மா மீன் தூண்டி போடுற மாதிரி தான் ஒன்னு சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது மீன் பிடிக்கிறதா இருந்தா மீனுக்கு சின்ன மீனை மாட்டுவாங்க அது கவி பெரிய மீன் வந்துடும் அந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு கொடுப்பார் அவற்ற அந்த ஒரு வாங்குறதுக்காக வேண்டி அவர் கையில அந்த குறிப்பிட்ட நாளில் ஒரு ரூபாய் வாங்கிட்டோம் வைங்க உங்க ஊர்ல உள்ள தான் சொல்றேன் இங்கே உள்ளது சொல்லல உங்க உங்க வாப்பா நாயகத்து காசு தான் சொல்லிட்டு இருக்க அந்த ஒரு ரூபாய் காசு அவர்கிட்ட வாங்கிட்டாங்க எல்லாத்தையும் கிடைக்காது நல்ல பணக்காரன் தான் கிடைக்காது அந்த ஒரு ரூபாய் வாங்கிட்டா நாயகன் கையில ஒரு ரூபாய் வாங்கிட்டோம் இனிமே குடிச்சு ரைடு அடிக்கிறான் பின்னை எடுக்கிறான் போய் இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க புத்தி வரல இறங்கிக்கிட்டே தான் இருக்கிறீங்க ஒரு காலத்தில் ஜே ஜேன்னு இருந்துச்சு இறங்கு முகத்துக்கு மேலே இறங்குமோ எல்லா கண்ணு முன்னாடி காட்டுறான் இன்னமும் அந்த குருட்டு நம்பிக்கையில இந்த ஒரு ரூவை வாங்குறீங்களே ஒரு தங்கையில் வாங்குற ஒரு ரூபா கறக்கத்தான் ஒருவான்னு எதாவது இருக்கிறான் மதுரத்தில் இருக்கா சாவி மாம் சொன்னாங்களா ஹனபி மாம் சொன்னாங்களா அட உங்கள் கருத்து மீட்டிங் போகிறோம் இந்த கருத்தை கேட்காதுன்னு சாவி மாம் சொன்னாங்களா

அவங்க அல்லாஹ் வணங்குறேன்னு சொல்லுவாங்க அதுல முரண்படுவாங்க ரசூல மதிக்கிறாங்க அதுல முரண்படுவாங்க இமாம பின்பற்றாங்க அதுல முரண்படுவாங்க அவங்க என்னென்ன சொல்லுகிறார்களோ சமூகத்தை காப்பாற்ற போறோம் குழப்பவாதிகள் இருந்து காப்பாற்ற போறோம் நாசமாக்கி விட்டாங்க அவ்வளவு நாசக்கேடு அவங்க தான் பண்ணுவாங்க வரதட்சணை வரைக்கும் வாங்குற நாசக்கேடு பள்ளியாசல் வச்சு பண்ணுவாங்க இப்படி எல்லாம் செய்கிறாங்களே இந்த முரண்பாடுகள் தார்மீக தோல்விக்கு அடையாளம்